ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று மார்கழி திங்கள் இருபதாம் நாள். திருவெம்பாவையின் இருபதாவது பாசுரத்தை படித்து பொருளுணர்ந்து மகிழவிருக்கிறோம். நினைக்கும் தோறும் இன்பத்தை அளிக்கும் ஈசனின் திருவடிகளை பணிந்து சரணாகதி அடைந்தவர்கள் எதற்குமே அஞ்ச வேண்டியதில்லை. அந்த சரணாகதியின் ஒரு அங்கம்தான் மார்கழி வழிபாடு. பாவை நோன்பிருக்கும் பெண்கள் நீராடி முடித்துவிட்டு சிவபெருமான் திருவடிகளை போற்றி தம்மை காத்தருளுமாறு வேண்டுதல் வைப்பதாக இன்றைய பாடல் அமைந்திருக்கிறது. நோன்பிருக்கும் பெண்கள் உலக உயிர்களின் தோன்றலுக்கும் முடிவுக்கும் காரணமானதும் இறைவனின் ஐந்தொழிலுக்கு காரணமானதும் திருமாலும் நான்முகனும் காணாததுமான இறைவனின் திருவடிகள் தங்களை காக்க வேண்டும் என்றும் வேண்டுகின்றனர். குறைவில்லாத இறை இன்பத்தை பெற வேண்டுமெனில் தான் என்ற அகந்தையை விடுத்து இறைவனிடம் சரணாகதி ஆக வேண்டும் என்றும் இப்பாடல் கூறுகிறது. இப்பொழுது பாடலை பார்ப்போம். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றியெல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்காழி மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். எங்கும் நிறைந்த எம் ஈசனே, அனைத்துக்கும் ஆதியான நின் பாத மலர்களை போற்றுகிறோம். அனைத்துக்கும் முடிவாகியுள்ள நின் மெல்லிய திருவடிகளை போற்றுகிறோம். சகல உயிர்களையும் தோற்றுவிக்கும் நின் பொற்பாதங்களை போற்றுகிறோம். சகல உயிர்களுக்கும் மகிழ்ச்சியான வாழ்வு தரும் நின் மலர் அடிகளை போற்றுகின்றோம். அதேபோல் இறுதியில் உயிர்களை உன்னுள் இணைத்துக் கொள்ளும் இணையற்ற நின் திருவடிகளை போற்றுகின்றோம். அயனும் மாலும் காண முடியாத நின் தாமரை பாதங்களை போற்றுகிறோம். பிறப்பற்ற நிலையை தரும் பொன் மலர்கள் போன்ற நின் திருவடிகளை போற்றுகிறோம். போற்றுதலிலேயே பல்வேறு இன்பங்களை காணும் உங்கள் அடியார்களாகிய நாங்கள் உன் நினைவுகளுடன் நீர்நிலைகளில் நீராடி மகிழ்கிறோம். எனவே நீயும் இறை விரைந்து எழுந்து வா தோழி என்று தோழிகள் தோழிமாரை கூப்பிடுவது போல மாணிக்க வாசகர் பக்தர்களை அழைக்கிறார். நான்முகனாகிய பிரம்மனும் திருமாலும் கூட காண முடியாத உன்னுடைய திருவடியை போற்றி துதித்து தரிசனம் செய்யும் பெரிய புண்ணியத்தை எங்களுக்கு அளித்தவனே, உன்னை போற்றி வணங்குகிறோம். எங்களுக்கு பிறப்பற்ற முக்தி நிலையை தந்தருளக்கூடிய பொற்பாதங்களை பற்றி வணங்குகிறோம். உன்னுடைய நினைவில் எப்போதும் மூழ்கியிருந்து நீராடி பக்தி செய்ய எங்களுக்கு எப்போதும் நீ அருள் செய்ய வேண்டும் என்பது உட்கிடை. திருவாம் திருவெம்பாவை பாடல்களையும் அதன் தொடர்ச்சியாக வரும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களையும் மேலோட்டமாக படித்து பார்த்தால் அது இறைவனை துயில் எழுப்புவதற்காக அமைந்த பாடல்கள் போன்றே தோன்றும். ஆனால் அவற்றின் உள்ளார்ந்த அர்த்தங்களை பார்த்தால் அது அறியாமை என்னும் உலக மாயைகளில் மூழ்கி கண்மூடி உறங்கிக் கொண்டிருக்கும் உலக உயிர்களை எழுப்பி அவர்களை பக்தி மார்க்கத்தை திருப்புவதற்காக இருக்கும் பக்தி, இறைவனின் பெரும் கருணை, பக்தி செய்யும் முறை ஆகியவற்றை விளக்கி சரணாகதி தத்துவத்தையும் விளக்கி வழிநடத்தும் பாடல்களாக இருப்பதை காணலாம். அவ்வாறு வடிவமைத்திருக்கிறார் மாணிக்க வாசகப் பெருமான். திருவெம்பாவையின் கடைசி பாடல் இது. இறைவனை வணங்கினால் போதுமா? மனம் ஓரிடத்திலும் கைகள் மட்டும் வணங்கிய நிலையில் இருப்பதால் என்ன லாபம்? மணி மாணிக்க வாசகர் தன் பார்வையை இறைவனின் முகத்தில் மீது செலுத்தியதை விட அவரது திருவடியையே வைத்தகன் வாங்காமல் பார்க்கிறார். மனம் லயிக்கிறார். இறைவனது பாத தரிசனம் கிடைத்தால் போதும், வாழும் போதும் இன்பம், மறைவுக்கு பிறகும் இன்பம் என்கிறார். இறைவனின் திருவடிகளை பற்றி பூரண சரணாகதி அடைந்த மாணிக்க வாசகர் இந்த பாடலில் பிறவியின் பயனாக இருக்கக்கூடிய முக்தியையும் தந்து அருள் செய்யும்படி கேட்கிறார். சிவபெருமானையும் அவரது திருவடியையும் போற்றி பாடும் மாணிக்க வாசகர் உலக உயிர்கள் அனைத்து நோக்கமும் இறைவனின் திருவடிகளை அடைவதாகவே இருக்க வேண்டும். இறைவனின் திருவடி ஒன்றே நிலையான இன்பத்தை தரக்கூடியது என கூறி திருவெம்பாவையின் இறுதி பாடலை நிறைவு செய்கிறார். தேவர்களுக்கு கூட கிடைப்பதற்கு அரிதான தன்னுடைய அருட்கருணையை சிவபெருமான் தன்னுடைய அடியவர்களுக்கு தருவதற்கு காத்து கொண்டிருப்பதாக குறிப்பிடுகிறார் மாணிக்க வாசகர். திருவெம்பாவையின் தொடர்ச்சியாக மனிதர்கள் மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இறைவனின் அருளை பெறுவதற்கு தங்களுக்கு தெரிந்த முறையில் பக்தி செய்து காத்து கொண்டிருப்பதாக திருப்பள்ளி எழுச்சியின் பத்து பாடல்களை பாடவிருக்கிறார் மாணிக்க வாசகர். நாளை முதல் நாமும் மாணிக்க வாசகருடன் சேர்ந்து திருப்பள்ளி எழுச்சி பாடுவோமா நண்பர்களே என்று கூறி இத்துடன் இந்த பாடலை பதிகத்தை நிறைவு செய்கிறேன். ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.